கன்னிராசி நாஸ்திகர்களின் ராசி, அது கன்னியர்களின் ராசி, சாமியார்களின் ராசி, எதிர்க்கிறவர்களின் ராசி, நோயாளிகளின் ராசி, மருந்துகளின் ராசி. இந்த ராசி குறி இந்த ராசியில் பலிக்காது. செய்வினை செய்தாலும் இந்த ராசிக்குள் போகாது. இது பூமியின் அரசாங்கத்தை ஆளும் ராசி. கடவுளுக்கு எதிரான எந்த செயல் செய்தாலும் அது இவர்களை எதுவுமே செய்யாது. ஆனால் நீதிக்கு, பொதுமக்களுக்கு, அந்த ராஜ்யத்துக்கு உட்பட்டவர்களுக்கு நன்மையை செய்வதற்காக அல்லாமல், நீதியை செய்வதற்காக அல்லாமல், சுயலாபத்திற்காக எவைகளையாவது செய்தால் மட்டுமே இது குற்றமாக மாறும். அதற்கு முன்பாக இது குற்றமாகாது. தன்னலத்துக்காக எவைகளையெல்லாம் இவர்கள் செய்கிறார்களோ அவை அனைத்துமே குற்றமாக வரும். பொதுமக்களுக்காக செய்கிற, பொதுவாக செய்கிற எதுவும் இதற்கு குற்றத்துக்குள் அடங்காது. இந்த ராசிக்காரர்கள் எல்லா பேருடைய நன்மையும் கருத்தில் கொண்டு வாழாவிட்டால் இந்த ராசியே இவர்களை அழித்துவிடும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்க்கிற வீடியோவில் கன்னி ராசியை பற்றி பார்க்க போறோம். கன்னி ராசிக்குள்ள வருகிற நட்சத்திரங்கள் உத்தரம், அஸ்தம், சித்திரை. இந்த மூன்று நட்சத்திரங்களும் கன்னி ராசியில் வருகிறது. இதுல எந்த விஷயங்களெல்லாம் இந்த ராசிக்குள்ள இருக்குன்னா, பூமியின் அரசாங்கம், பூமியில் இருக்கிற அனைத்து நாடுகளில் இருக்கிற அரசு அமைப்பு, அரசுனாலே கன்னி ராசி தான். கன்னி ராசி தான் அரசாங்கம். இந்த ராசிக்குள்ள அனைவரும் உட்பட்டே ஆகணும். உலகத்தில் இருக்கிற அனைத்து மனிதர்களும் இந்த அரசுக்குள்ள உட்பட்டே ஆகணும். அதுல சட்டங்கள், பூமியில் இருக்கிற அனைத்து வித சட்டங்களும் இந்த ராசிக்குள்ளதான் இருக்கு. ஒரு இவங்க தான் பூமியை பாதுகாக்கிறது, மக்களுக்கு பாதுகாப்பு தருகிறது, மக்களுடைய உடைமைகளுக்கு பாதுகாப்பு தருகிறது, மக்களுக்கு நீதி செய்கிறது, மக்களுடைய போக்குவரவை சரி பண்ணுகிறது, மக்களுக்கு சுகமான வாழ்க்கை, குடி தண்ணீர், ஆகாரம் எல்லாம் கிடைக்கும்படியான எல்லா விஷயங்களையும் இந்த அரசாங்கம் செய்து தரும். இந்த கன்னிராசிக்குள்ள வேற யாரெல்லாம் வராங்கன்னா, ஆஸ்பத்திரி இதுக்குள்ள இருக்கு, வைத்தியம் பார்க்கிறது இதற்குள்ள இருக்கு, நோயாளிகள் இதற்குள்ள இருக்கிறாங்க, நோயாளிகள் எல்லாருமே இதற்குள்ள வந்துருவாங்க. அப்புறமா கடன்காரர்கள், கடனில் மூழ்கியவர்கள் எல்லாரும் இந்த ராசிக்குள்ள வந்துருவாங்க. கடன் பட்டவர்கள், கடன் கொடுக்கிறவர்கள், வட்டி கடைக்காரர்கள், வங்கிகள் எல்லாம் இந்த ராசிக்குள்ள வந்துடும். அப்புறமா வழக்காடுபவர்கள், வழக்கு தொடுப்பவர்கள், வக்கீல்கள், வழக்காடுபவர்கள், பாதி பிரதிகள் எல்லாருமே இந்த ராசிக்குள்ளதான் இருக்கிறாங்க. நான் ஒண்ணு சொல்றேன் இடையில, இந்த ராசிக்குள்ள இருக்கிறாங்க, இந்த ராசிக்குள்ள இருக்கிறாங்கன்னு சொன்னேன்னா உலகத்துல பிறந்தவங்க எல்லாருமே கடகராசிக்காரர்கள் தான். உலகத்தில் இருக்கிற அனைத்து உயிர்களும் கடகராசிக்காரர்கள் தான். கடகராசிகள் தான் காலபுருஷனுடைய ராசி. ஆனா கர்ம அடிப்படையில் நாம் பல ராசிகளுக்குள் பிரிக்கப்பட்டிருக்கிறோம். கர்ம அடிப்படையில் பல ராசிகளுக்குள் பிரிக்கப்பட்டிருக்கிறோம். அதாவது கடகம் தான் பூமியில் இருக்கிற அனைவருக்கும் ராசி, ஒரே ராசி, அது கடகராசி. அது எப்படின்னா, இப்படி பூமி இப்படி ஒரு ஒரு இதுல சுத்திட்டு இருக்கு. வட துருவம் தென் துருவத்துக்குள்ள பூமி இப்படி சுத்திட்டு இருக்கு. இதற்கு மேல இந்த ராசிகள் ஒவ்வொன்றொன்றா இந்த பூமிக்கு மேல ஒளி வீசிக்கொண்டே இருக்கும், சுற்றி கொண்டு சுழற்சியில் வீசிக்கொண்டே இருக்கும். அப்பொழுது ஒவ்வொரு ராசியிலும் இருக்கிற கடற்காரர்களை இந்த ராசி கடன் ஆக்குவதும், அவர்களை அதில் அமிழ்த்துவதும், வழக்குகளை உண்டாக்குவதும், வழக்குகளை தொடுப்பதுமாக இந்த ராசி அவர்களை ஒவ்வொரு ராசியாக பிடித்து பிடித்து பலன்களை கொடுத்து வந்து கொண்டே இருக்கிறோம். இது சுத்தி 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 வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு ராசியா ஒவ்வொரு ராசிக்குள்ள இருக்கிறவர்களையும் இது பிடிச்சுக்கிட்டே வரும். இது சுற்றி வரும்போது 12 ராசிக்குள்ளையும் வரும். இதே போல 12 ராசிகளும் ஒவ்வொரு ராசிக்குள்ள சுற்றி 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 வந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொன்றையாக சுத்திகரித்து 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 கொண்டே இருக்கும். இதுதான் இந்த ராசி சக்கரம் செய்கிற வேலை. இதுல அடுத்து யாரு வர்றாங்கன்னா போராட்டக்காரர்கள், போராடுபவர்கள், போராட்டம் பண்ணுகிறவர்கள், போராட்ட களங்கள், இதெல்லாம் இதற்குள்ளதான் இருக்கு. கட்சிகள், பூமியில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் இதற்குள்ளதான் இருக்கு. எத்தனை விதமான கொள்கைகள் இருக்கோ அத்தனை கொள்கைகளும் இந்த ராசிக்குள்ளதான் இருக்கு. ஒரு நாத்திகம், கடவுளுக்கு எதிரான கொள்கை. இப்போ ஒரு இடத்துல மதம் தடை சட்டம், அப்போ கடவுளுக்கு எதிராக வருது. இதை இவங்க ஈஸியா பண்ணலாம், இவங்கள ஒண்ணுமே செய்யாது. இப்போ ரோட்டோரங்கள்ல இருக்கிற சில ஆலயங்கள் கோயில்களை இடிச்சு ஒதுக்குறாங்க, சில மசூதிகள்லாம் இடிக்கிறாங்க, கிறிஸ்தவ ஆலயங்கள்லாம் இடிக்கிறாங்க, ஒவ்வொரு ஆலயங்களும் இடிக்கப்படுது. ஆனா இந்த ராசிக்காரங்க இடிச்சா ஒண்ணுமே செய்யாதவங்கள. இப்போ நாத்திகத்துல இருக்கிறாங்க, இந்த ராசிக்காரர்களுக்கு எதிரா மாந்திரிகம் பலிக்காது, குறி சொன்னாலும் பலிக்காது. அப்புறமா இது ஒரு புரட்டாசி. இது எப்படின்னா புரட்டி போட்டுரும். நான் நல்லவேன்னு சொல்லிட்டு இருந்தா 10 நாளை அந்த புரட்டாசி புறம கிடக்குன்னு சொல்லுவாங்க. இப்ப நல்லவன் புரட்டாசி உங்களை ஆழத்துல ஒரு புரட்டு புரட்டு உங்களை கெட்டவனாக்கிரும். நீங்க ஒரு நீதிமானா இருப்பீங்க, பின்னுக்கு புரட்டாசி வந்து புரட்டி உங்களை அநீதிமானா ஆக்கிரும். நீங்க ஒரு நல்ல சுத்தமானவனா இருப்பீங்க, ஆனா உங்களை ஒரு கள்ளன் ஆக்கிரும். இது புரட்டாசி. அதே போல கல்யாணமே ஆகாமல் இருக்கிற கன்னிமார்கள், கன்னி மடத்தில் இருக்கிற கன்னியாஸ்திரிகள், கன்னியாக இருக்கக்கூடிய ஆண் சாமியார்கள் எல்லாரும் இந்த கட்டத்துக்குள்ளதான் வருவாங்க. ஒரு கல்யாணம் முடித்து விவாகரத்து ஆகி மறுபடி திருமணம் ஆகாமல் வாழ்கிறவர்களும் இதற்குள்ள வருவார்கள்.
ஒரு திருமணம் அல்ல, மனைவி இருக்க பல திருமணங்கள் பண்ணுகிறவர்களும் இந்த ராசிக்குள்ளதான் வருவாங்க. அவங்க ஒன்றுக்கும் அடங்க மாட்டார்கள், யாரு சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். இந்த ராசிக்காரர்கள் புரட்டி புரட்டி பேசுவாங்க. என்னன்னா இப்ப நல்லவன் பிறகு கெட்டவன், யாரையும் நம்ப மாட்டார்கள், ஒருவருக்கும் அடங்க மாட்டார்கள். இவர்களை கட்டுப்படுத்தவே முடியாது. கட்டுப்பாடுங்கிறது இவங்களுக்கு கிடையாது. அப்படி ஒரு ராசி. அதுக்கப்புறமா பார்த்தா எதிரிகள். இவங்க தான் யார் என்ன சொன்னாலும் எதிர்க்கிறவங்க, சந்தேகப்படுகிறவங்க, எதிர்ப்பை காட்டுறவங்க இவங்க தான். இப்போ ஒரு மதத்தை உள்ளுக்க வருது, அந்த மதத்தை பத்தி சொன்னா முதல்ல எதிர்ப்பு காட்டுறவங்க இவங்க தான். ஒரு கொள்கையை பத்தி சொல்றோம், சொன்ன உடனே அதை எதிர்க்கிறவர்கள் இவர்கள். ஒரு மதத்துக்குள்ள இருக்கிறவர்கள் அடுத்த மதங்களையோ அடுத்த விஷயங்களையோ தெரிய விடாமல் தடை போடுகிறவர்கள் இவர்கள் தான். எதையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உண்மையான விஷயங்களை பொய் என்று கூறுகிறவர்கள் இவர்கள் தான். இப்பொழுது அஸ்ட்ராலஜி அது அதன் காலத்துல வந்து செய்துகிட்டே இருக்கு. இதுல இருக்கிறவங்க நாத்திகர்களா இருப்பாங்க. இந்த நாஸ்திகர்களா இருக்கிறவங்க இதுக்குள்ளதான் இருப்பாங்க. இவங்க எல்லாம் பொய் என்று பல ஆதாரங்கள் சொல்லுவாங்க. ஆனா அதற்குள்ள இருக்கிற உண்மையான விஷயங்களை எடுத்து ஒதுக்கி விடுவார்கள். அவர்கள் எழுதின ஒரு புத்தகத்தை பார்த்து படிச்சு பார்த்தா தெரியும், உண்மையான விஷயங்கள் சேர்க்கப்படுகிற விஷயங்கள் சேர்க்கப்படாமலே போகும். அதாவது ஒரு உணவு பராமரி செய்யும் போது உப்பில்லாதது போல எழுதி வைத்திருப்பார்கள், உப்பை எடுத்து விடுவார்கள், அல்ல என்றால் புளியை எடுத்து விடுவார்கள். முக்கியமானதை எடுத்து விட்டு அவர்கள் சொல்லுவார்கள், இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு சொல்லுவார்கள். இதெல்லாம் இதற்குள்ளதான் இருக்கிறாங்க. நன்மைக்கு பதிலா தீமை செய்கிறவர்களும் இவர்கள் தான். அதாவது ஆரம்ப காலம் நட்பு உறவில் வளர்த்து கொண்டு எதிரிகளாக மாறுகிறவர்கள் இந்த ராசிக்குள்ளதான் இருப்பாங்க. இப்போ ஒரு நண்பர்கள் ஆரம்பத்துல அன்புல பழகுவாங்க, இறுதியாக அவர்கள் தீமையை செய்வார்கள். அது இதுக்குள்ளதான் வரும். என்ன சொல்ல வரேன்னா, நீங்க எப்ப எப்ப யாருகிட்ட பழகுனாலும் இந்த விஷயங்கள் உங்களை ஆட்சி செய்யும். எல்லா மனிதர்களுக்கும் உள்ளதுதான். அவங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் ஆட்சி செய்யும் போது இந்த காலத்துல இது வரும், வரும்போது எச்சரிக்கையா இருக்கணும். எந்த விஷயத்துல முன்னெச்சரிக்கையா இதை நம்ம தாங்கி கொள்ளலாம், தப்பி போகலாம் அப்படிங்கிறத முன்ன கூட்டியே நாம நிதானிச்சு வச்சுக்கிட்டா தப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த ராசிக்கு அத்தனை பேரும் இரையாகுவார்கள். படிக்கிற சேனல் தான், நான் உங்களுக்கு படிக்கிற விஷயங்கள் தான் சொல்லித்தரேன். எந்த மத பாகுபாடு எதுவுமே எல்லாம் இதுக்குள்ள இருக்கு. மதம்னு நான் ஒண்ணுக்குள்ள போனோம்னா நானும் அதுக்குள்ளதான் இருப்பேன். நான் மதத்துக்குள்ளே போகல, வானத்தின் அதிகாரங்களை பத்தி சொல்றேன். பூமியின் மேல் வானம் எப்படி அதிகாரம் செலுத்துகிறது, இப்படிப்பட்டதை சொன்னேன். சரி, உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். இது அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில்னு சொல்லுவாங்க. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில். இப்போ சூரியனை ஆணுக்கு பிரதிநிதியாகவும் சந்திரனை பெண்ணுக்கு பிரதிநிதியாகவும் வச்சிருக்காங்க. இப்போ பாருங்க, ஆண்களுக்கு முகத்துல தாடியும் மீசையும் வளருது. ஏன் வளருதுன்னா, ஒரு ஒளி இருளை எதிர்கொள்கிறது. அது இருளை எதிர்கொள்ளும் போது அது இருளுடைய தாக்கம் அதுக்கு முகத்துல இருக்கும். அதான் அந்த கருப்பா முடிகளா வருது. அதே போல ஒரு பெண் நிலவு, அது ஒளியை எதிர்கொள்கிறது. ஒளியை எதிர்கொள்ளும் போது அதற்கு முகம் முடிகளே வராம தெளிவா இருக்கும். ஏன்? இது அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் இருக்கு. இதே போல எல்லா விதமான ஆட்சிகளும் இதற்குள்ள இருக்கு. இன்னொன்னு பாருங்க, உலகத்திலேயே தன்னில் தானே தனிமையான உயிருள்ள இரண்டு விதைகள் இருக்கிறது. ஒன்று கோதுமை, ஒன்று அரிசி. வேறு மற்ற எல்லா விதைகளும் இரட்டை இரட்டையாக வரும், இரட்டை இரட்டையாக பிரியும். ஆனால் இந்த கோதுமை இரட்டையாக பிரியாது. அதுல ஒரு கோடு இருக்கும், உள்ளிருப்பது இரட்டையாக பிரியாது. அதே போல் நெல்லும் இரட்டையாக பிரியாது. உலகத்திற்கே இதனால் இதுதான் உணவு. தன்னில் தானே ஆணுக்கென்றும் ஒரு ஜீவன் உண்டு, பெண்ணுக்கென்றும் தன்னில் தானே ஒரு ஜீவன் உண்டு. அப்படிங்கிறத அண்டத்தில் இருப்பதையெல்லாம் இருளுக்கென்று தனி ஒரு ஜீவன் இருக்கு, ஒளிக்குன்னு தனியா ஒரு ஜீவன் இருக்கு. ரெண்டு ஜீவன்களையும் தனித்தனியாக பிரிச்சு உள்ள வைத்திருக்கு. இந்த ரெண்டுனுடைய தானியம், அதாவது சூரியனுடைய தானியம் கோதுமை, சந்திரனுடைய தானியம் நெல்லு. இந்த ரெண்டு தானியம் தான் இன்னைக்கு உலகத்துல இருக்கிற அத்தனைவர்களுக்கும் ஜீவனாக இருந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியா நீங்க கேட்டுட்டு இருங்க, நான் சொல்லி தந்துட்டே இருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கா சொல்றேன். இனி சிம்ம ராசி இருக்குது, கும்பராசி இருக்குது, தனுசு ராசி இருக்குது, அடுத்தது துலா ராசி இருக்குது. இந்த ராசிகள் எல்லாம் இன்னும் நீங்க கேட்கறதுக்கு இருக்குது. அதோட ரொம்ப இந்த உலகத்தை பத்தி நீங்க முழுக்க படிச்சுக்கிறீங்க. உலகத்தை பத்தி முழுக்க படிச்சு இந்த உலகத்தை இந்த உலகத்துக்கு மேல இருந்து நீங்க பார்த்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவா படிச்சுக்குவீங்க. உலகத்தை விட்டு வெளியே போயிடலாம். இதோடு முடிச்சிடுறேன். நன்றி, வணக்கம்.